இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற காலகட்டத்தில் இன்றைக்கு ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டங்களுக்கு விவசாயியுடைய பூமிகளை எடுக்க முயற்சி செய்தார்கள். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி திரு Stalin அவர்கள் தொழில்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க இந்த திட்டத்திற்காக. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு இந்த விவசாய விளைநிலங்கள் ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், ஈத்தேன் போன்ற திட்டங்களுக்கு எடுக்க முயற்சி செய்த போது விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று அம்மாவுடைய அரசு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொண்டு வந்து உங்களுடைய பூமியெல்லாம் காத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். உங்களுடைய பூமிகளை பறிக்க முயற்சி செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஆக AIADMK அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் விவசாயிகளுக்காக நன்மை செய்கின்ற அரசாங்கம். இன்றைக்கு விலை மதிக்க முடியாத நிலங்கள், பொன் விளைகின்ற பூமி, அப்படிப்பட்ட பூமியை காத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இது சாதாரண விஷயம் அல்ல. எந்த காலகட்டத்திலும் இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயியுடைய நிலங்களை இனி எந்த ஒரு திட்டத்துக்கும் எடுக்க முடியாது. உங்களுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுத்திருக்கிறோம் AIADMK ஆட்சியில. நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த பூமியை நம்பித்தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட பூமியை காத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். அதோட இன்றைக்கு சுரங்க விரிவாக்கத்திற்காக இந்த மா பகுதியில் வடச்சேரி அந்த பகுதியிலும் நிலக்கரி சுரங்கம் எடுப்பதற்கு முயற்சி செய்யப்பட்டது. இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு எல்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கு இந்த அரசாங்கத்தில். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் சட்டம் கொண்டு வந்த காரணத்தினால் இன்றைய தினம் வடச்சேரி பகுதியில் விவசாய நிலம் பாதுகாக்கப்பட்டது.